vitamin b12 குறைபாடு இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மூலிகைகளை பொறுத்த வரைக்கும் அஸ்வகந்தா ரொம்ப சிறந்தது. அடுத்ததாக தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சதாவரி. ஸோ இது இரண்டுமே எலும்பு மஜ்ஜைகளை வந்து ஊட்டம் தரக்கூடியது. போன் மேரோல ஏதாவது டிஃபிஷியன்சி இருந்துச்சுன்னா அதை சரி செய்யறதுக்கு இந்த ரெண்டு மூலிகைகள் சிறந்தது. இந்த தண்ணீர் விட்டான்னு பார்த்தோம்னா இந்த இலைகள் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ கீரை கடைகள்லேயே நமக்கு கிடைக்கும். ஸோ நீள நீளமாக நமக்கு இருக்கும். அது சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி தினம்தோறுமே டெய்லி நம்ம என்ன பண்ணலாம்னா சூப் மாதிரி இதை குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ சூப் மாதிரி ரெகுலராக நம்ம குடிக்கும்பொழுது நம்ம பிளட்ல விட்டமின் லெவல் B12 level நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதே சமயம் அனிமியா, இந்த ரத்த சோகையும் நமக்கு குணமாயிட்டே வரும். ஸோ இதை நமக்கு ரெகுலர் ஆகும்போது என்னென்னா அடிக்கடி இந்த பால்பிட்டேஷன், மூச்சு வாங்குற பிரச்சனையோ, இதயம் படபடப்பு ஏற்படுறது, உடல்ல இருக்கக்கூடிய சோர்வு, இது எல்லாமே நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். இந்த அஸ்வகந்தாவை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இந்த அஸ்வகந்தா சூரணமா இருக்கு, இல்லைன்னா லேகியம் பயன்படுத்திக்கலாம். ஸோ டெய்லி ரெகுலராக நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த லேகியம், ஸோ இரவு நேரத்தில் மட்டும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு அஸ்வகந்தா லேகியம் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுதும் நமக்கு இந்த விட்டமின் குறைபாடு, எந்த விட்டமின் குறைபாடாக இருந்தாலும் சரி, ஸ்பெஷலி இந்த vitamin b12 இந்த குறைபாடு இருக்கிறவங்க அஸ்வகந்தா லேகியமாகவோ சூர்ணமாகவோ பயன்படுத்திட்டு வரலாம்.